இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்கக்கூடியது தான். ஒரு சொல்லை கொடுத்துட்டு அது வினைமுற்றா வினையச்சமா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய கேள்வி. இதில் நிறைய வரும். இன்றைக்கி வினையச்சத்தை மட்டும் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வினையச்சத்தை பற்றி ஓரளவுக்கு தெளிவாக பார்க்கலாம். வினையச்சைனா ஒரு வினையை முற்ற கொண்டு முடியக்கூடியது தான். அதேமாதிரி அந்த செயல் வந்து முழுமை பெறாமல் அந்த செயலின் தன்மையை மட்டும் குறிக்கும். இந்த செயல் இப்போதைக்கு என்ன ஒரு எடுத்துக்காட்டுனா, அவன் வாங்கி வந்தான். இந்த செயலில் பார்த்தீங்கன்னா அவன் அப்படின்பது வினையச்சம். ஆனால் என்ன கொண்டு முடிஞ்சிருக்கு? வாங்கி வந்தான். வந்தான் என்பது வந்து வினைமுற்ற செயலை கொண்டு முடிஞ்சிருக்கு. அதுமாதிரி வினையச்சத்துக்கான விகுதி பார்க்கலாம். விகுதி பார்த்தீங்கன்னா இ உ கொண்டு முடியும் அந்த செயல் பார்த்தீங்கன்னா. இப்போ பாருங்கள் எடுத்துக்காட்டுக்கு, இந்த எடுத்துக்காட்டை பாருங்கள். வேறு சொல்லிலிருந்து வினையச்சமாக வரக்கூடியது. கூறு வினை சொல்லுக்கு கூறி வினையச்சமாக வந்திருக்கு. எழுது எழுதி, நட நடந்து, பாடு படி. இதில் பார்த்தீங்கன்னாமே ஈயை கொண்டு முடிஞ்சிருக்கும், அப்படி இல்லைன்னா ஊன்ற சொல்லுடைய முடிஞ்சிருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் வினைமுற்று ஒரு வினையச்சத்தை கொண்டு தான் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கான எடுத்துக்காட்டை பார்த்தா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். இதில் பாருங்கள், படித்து வந்தான். இதில் படித்து அப்படின்றது வந்து வினையச்சம், வந்தான் என்பது வினைமுற்று. இப்போ இந்த படித்து வந்தான் இதில் நல்லாவே உங்களுக்கு புரியுதுங்க. படித்து அதே மாதிரி ஊவை கொண்டு முடிஞ்சிருக்கு, அது வந்து வினையச்சமாக இருக்கிறது. வந்தான் என்பது வந்து வினைமுற்று. உங்களுக்கு இன்னும் வேறு சொல்லியும் வினைமுற்றையும் பார்த்தா புரியும். இதில் பாருங்கள், வேர் சொல் அண்டு வினையச்சம். பாடு படி, எழுது எழுதி, வா வந்து, ஓடு ஓடி, வீசு வீசி. உங்களுக்கு ஒரு கொஸ்டின் தரேன், அது வந்து வினையச்சமா இல்லை வினைமுற்றான்ட்டு சரியான ஆன்சரை நீங்கள் கொடுங்க. இல்லை நில் என்ற சொல்லிற்கு வினையச்சம் எது? கரெக்டான ஆன்சரை கமெண்டில் கொடுங்க.